அதிமுக தலைவர்களை விமர்சித்த பாஜகவை புரட்சித் தமிழர் edappadi k palanisamy கூட்டணியிலிருந்து வெளியேற்றியது போல் காங்கிரஸ் கட்சியினரை கேவலமாக பேசும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற காங்கிரஸ் தயாரா என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஸ்டாலின் சொல்லி தானே அந்த அந்த தமிழ்நாட்டினுடைய திமுகவுடைய அமைச்சர் வந்து இங்க வந்து வந்து இங்க வந்து வந்து காங்கிரஸ் தப்பா பேசிட்டு போறாங்க. உங்களுக்கு வந்து சூடு சொரணை இருக்குதா? இருக்குதுன்னா நீங்க என்ன செய்யணும்? ஒண்ணு அதுக்கு பதில் சொல்லணும், இல்லைன்னா கூட்டணி கட்சியை ஏன் இப்படி விமர்சனம் பண்றீங்கன்னு கேட்கணும். அதை ஸ்டாலின் பார்த்துக் கொள்வார்னு சொல்றாரு. யார் சொல்றது? இங்க இருக்கின்ற முன்னாள் முதலமைச்சர், காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அமைதி பூங்கா அப்படியே இருப்பார். அண்ணன் வைத்திலிங்கம் அழகா சொல்றாரு, கேவலம் இந்த ஓட்டு கோசம். அதிமுக யாரு? மறைந்த தலைவர்களை விமர்சனம் செய்த பிஜேபியை வேரோடு அரிப்பண்டா உங்களோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க வெளியில வரோம். ஆனா உங்களை பத்தி கேவலமா பேசுறான். உங்க தலைவரை சாவடிச்சா நீங்க சொன்னீங்க, ஆனா அவங்க கூட தான் கூட்டணி. கேவலம் இந்த அஞ்சாறு தொகுதி கோசம்.